ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பொடி கொழுக்கட்டை. இந்த பொடி கொழுக்கட்டையை நான் செய்கிற மெத்தடில் ஃபாலோ பண்ணி செய்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக, குயிக்காக, ரொம்ப சுவையாக செய்யலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல கொழுக்கட்டைக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாம். ஒரு கப் அரிசி மாவு, முக்கால் கப் வெல்லம், ஒரு கப் தேங்காய் துருவல், சிறிதளவு ஏலக்காய் பொடி, ஒரு கால் கப் சிறுபருப்பு, ஒரு ஸ்பூன் சால்ட். இதோட ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த ஆறு பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக குயிக்காக பொடி கொழுக்கட்டை செய்திடலாம். முதல்ல ஸ்டவ்வில் ஒரு நான்ஸ்டிக் கடாயை வச்சிடலாம். அதில் ஒரு இருபத்தஞ்சி கிராம் சிறுபருப்பை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். இந்த அளவுக்கு பொன்னிறமாக வறுத்த போதும். இப்போ ஒரு தட்டில் கொட்டி ஆற வச்சுக்கலாம். அடுத்ததாக அதே கடாயில் ஒரு கப் தேங்காய் துருவலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வறுந்த தேங்காய் துருவலை சிறுபருப்போடு கொட்டி ஆற வச்சுக்கலாம். அரிசி மாவு நம்ம கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் சரி, அல்லது நம்ம வீட்டிலே ப்ரிப்பரேஷன் பண்ணுற அரிசி மாவாக இருந்தாலும் சரி, இப்படி வறுத்து தான் செய்யணுங்க. நான் இப்போ செய்கிறது வந்து ரேஷன் அரிசி மாவு. ரேஷனில் அரிசி வாங்கினாலும் நைட்லேயே ஊற வச்சிடணும். காலையில் எழுந்து நல்லா கழுவிட்டு வெயிலில் நல்லா காய வச்சு பவுடராக அரைச்சி வச்சுக்கணுங்க. நல்லா அரிசி மாவை வறுத்தாச்சு. அடுத்ததாக ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சு ஒரு கிளாஸ் தண்ணியை சேர்த்துக்கலாம். அதில் நம்ம பொடுசாக நறுக்கி வச்சுருக்க வெல்லத்தை சேர்த்துக்கலாம். வெல்லம் நல்லா தண்ணியில் கரைஞ்ச போதும். நம்ம வடிகட்டி சுத்தம் பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு, வடிகட்டிக்கலாம். அடுத்ததாக அதே நான்ஸ்டிக் கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணியை ஊற்றிடலாம். ஒரு கப்பு வெள்ளை தண்ணியை ஊற்றிடலாம். ஒரு கப்பு மாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி அளவு சரியாக போச்சுங்க. இந்த கொழுக்கட்டைக்கு தண்ணி அளவு தான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் சாஃப்டாக வரும் கொழுக்கட்டை. இப்போ சுவையை கூட்டுறதுக்கு சிறிதளவு சால்ட்டை சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சுருக்க ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். அதனோடவே நம்ம ஆற வச்சுருக்க சிறுபருப்பும் தேங்காவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த தருணத்தில் நம்மளோட ஸ்டவ்வோட தீயை குறைச்சிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க மாவை போட்டு இந்த தண்ணிக்குள்ளேயே நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டிகள் விழாமல் நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இது போல் திக்காக வரும்பொழுது ஒரு ஸ்பூன் நெய்யை சேர்த்து நல்லா மீண்டும் கலந்து விடலாம். இந்த மாவை கிண்டும் பொழுது ஸ்டவ்வோட ஹீட்டை குறைச்சி வச்சு தான் கிண்டணும். மாவு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உருண்டு வரதை பார்க்கலாம். அவ்வளோதாங்க, கொழுக்கட்டைக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு வச்சு பத்து நிமிஷம் மூடி வைக்கலாம். திறந்து வச்சாக்கா ட்ரை ஆகிடும். அதனால் எப்போவுமே மாவை மூடி வைக்கணும்.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. மாவும் மிதமான சூடில் இருக்குது. மாவை நல்லா ஒன்றோட ஒன்று கலந்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். கைகளில் சிறிதளவு நெய்யோ அல்லது எண்ணெயோ தடவிட்டு நல்லா உருட்டி அழகாக கொழுக்கட்டையை பிடிச்சு எடுத்துக்கலாம். இதே போல் எல்லா மாவையும் பிடிச்சு ரெடி பண்ணிக்கலாம். மாவு பாருங்கள், நல்லா பதமாக இருக்கிற தொட்டு கையில் ஒட்டாமல் நல்லா அழகாக கொழுக்கட்டை வருது. நம்ம எடுத்த ஒரு கப் மாவில் இருபது கொழுக்கட்டை வந்திருக்குங்க. அடுத்ததாக இட்லி பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சாச்சு. தண்ணி ஊற்றி நல்லா ஆவி வருது. இதுக்கு மேலே ஒரு காட்டன் துணியை விரித்து வச்சுட்டு நம்ம பிடிச்சி வச்சுருக்க கொழுக்கட்டைகளை ஒன்று ஒன்றா எடுத்து வச்சு ஆவியில் வேக வச்சு எடுக்கலாம். நான் ஏன் காட்டன் துணியை போட்டு கொழுக்கட்டையை வேக வைக்கிறேன்னா, இட்லி மூடியிலிருந்து ஆவி தண்ணி கொழுக்கட்டையில் விழாமல் இருக்கிறதுக்காக தான் கொழுக்கட்டையை வச்சுட்டு நல்லா இந்த துணியை வச்சு மூடி வச்சுட்டு நம்ம வேக வைக்கலாம். அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் போதுங்க, கொழுக்கட்டை வெந்துடும். பாருங்கள் எப்படி வெந்திருக்குன்னு பார்க்கலாம். வாவ், பூ போல் மலர்ந்து இருக்குங்க. கொழுக்கட்டை நல்லா வெந்து சாஃப்டாக ரொம்ப நல்லா இருக்குது. ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் செய்யும் பொழுதும் இதே மாதிரி ஒரு காட்டன் துணியை இட்லி தட்டில் வச்சு வேக வைங்க. அப்போ தான் ஈஸியாக இருக்கும் எடுக்கிறதுக்கு. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக பிசுபிசுப்பு இல்லாமல் ரொம்ப நல்லா வந்திருக்கு. சாப்பிட்டு பார்த்த உடனே ஸ்வீட்டும் கரெக்டாக போட்டிருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பிட்ட உடனே சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும்னு தோணுது. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது கொழுக்கட்டை. ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.